ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு நம்ம திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம், திருக்கோளூர் அம்மாள் வார்த்தை அதை பார்க்க போறோம். அப்படின்னா என்ன, அது எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கு பன்னிராயிரப்படின்னு ஒரு வியாக்கியானம் இருக்கு. அதை எழுதியவர் வாதிகேசிரி அழகிய மணவாள ஜீயர். அவர் சொன்ன அந்த விஷயத்துலதான் இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்ன்றது இருக்கு. இதுல என்ன கதை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாட்டி சுவாமி ராமானுஜர் தன்னோட சிஷ்யர்களோட திருக்கோளூருக்கு எழுந்தருளறாரு, அதாவது போயின்னு இருக்காரு. அந்த நேரத்துல அந்த கோவில் அந்த ஊரை விட்டு ஒரு பொண்ணு வெளியில வருது. இவர் அந்த ஊருக்குள்ள போறாரு. அந்த பொண்ணு மூட்டை முடிச்செல்லாம் கட்டிண்டு இந்த ஊரை விட்டு கிளம்பி போறது. உடனே சுவாமிகள் கேட்டாரு, எல்லாருக்கும் புகும் ஊர் உனக்கு புறப்படும் ஊராயிற்றே, எல்லாரும் இந்த ஊர்ல வந்து தங்கி இருக்கணும்னு நினைப்பாங்க, நீ என்னம்மா வெளில போறியே அப்படின்னு சொல்லி கேட்டு, அது மட்டும் இல்ல, ஒருவர் கூரையை எழுவர் உடுத்தி காய்க்கிழங்கு சாப்பிட்டு தின்னமென் இளமான் புகுமூர் திருக்கோளூரே. அதாவது ஒரு ஆடையை ஏழு பேருக்கு நினைச்சு உணர்த்தி கட்டிண்டு ஏதோ காய்க்கிழங்கு சாப்பிட்டு அப்படியாவது இந்த திருக்கோளூர்ல வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட ஊர்ல இருந்து நீ ஏமா போறன்னதுக்கு அந்த பொண்ணு எண்பத்தோரு வார்த்தைகள் அருளரா சொல்றா. அதாவது என்ன சொல்றான்னா, இப்படி நான் இருந்தனா சுவாமி இல்லையே, இப்படி நான் இருந்தனா சுவாமி இல்லையே, அதனாலதான் நான் இந்த ஊரை விட்டு போறேன்னு சொல்லி எண்பத்தோரு வார்த்தைகளை சொல்றா. அதை தான் நம்ம இனி வரும் காலங்கள்ல அந்த எண்பத்தோரு வார்த்தைகளை அருள போறோம், பார்க்க போறோம். சரியா? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.